பதிவு செய்த 16 சோடி மாட்டின் உரிமையாளர் சீட்டு எடுக்கவாங்க. பெரிய மாட்டின் சீட்டு கொடுக்க போறோம். 16 சோடி மாட்டின் உரிமையாளரும் சீட்டு எடுக்கவாங்க. கூடலூர் ஐயம்பாளையம் இருக்கிய, மாங்குளம் தனியாமங்கலம் இருக்கு, மேலூர் நெம்மேலி காடு, மேலூர் நெம்மேலி காடு மாட்டின் உரிமையாளர் சீட்டு எடுக்காங்க. கோம்பை காளிதாஸ் இருக்கிய, கம்பம் கம்பம் ரைசன், கம்பம் ரைசன் அழகு பிள்ளை இருக்கு இருக்கு. கூடலூர் எஸ் என் சரவணன் இருக்கு. கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகலம்பலம் நல்லாங்குடி காணாத்தின் அமுதா சேர்வா இருக்கு. கோட்டநத்தம்பட்டி சாரதி வேலுச்சாமி நினைவாக சிவகுமார் தேவதர்சினி, வேலுச்சாமி நினைவாக சிவகுமார் தேவதர்சினி மாட்டின் உரிமையாளர் சீட்டு எடுக்காங்கப்பா. சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன், உணவு விச்சன்பட்டி ரமேஷ் ராஜா, திருப்பாலை விஷால் சிவமணி சக்தி, கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி இருக்கு. புலிமலைப்பட்டி முனிச்சாமி இணைந்து முருகோடை பொன்வீரன், கீரனூர் ஊராட்சி மன்ற தலைவர் கௌசல்யா வீரசெந்தில், நாட்டரசங்கோட்டை பழமை நினைவாக தசன் சுண்ணாம்பூர் குட்டி குட்டி சுண்ணாம்பூர் குட்டி, நாட்டரசங்கோட்டை காவல்துறை பழனி தஸ்வந்த், காலக்கண்மாய் வட்டாய அய்யனார் கீழளவு கீழப்பூவந்தி வீரநலம்பலம் முனிசாமி அம்பலம், நரசிங்கம்பட்டி மலையான் புளிச்சுக்காம்பட்டி PS Athiban, Kaliyappan Ajith அம்பலம், புதுப்பட்டி சிவவாளன். ஒரு நாலஞ்சு அடி மாட்டுக்கு ஆள் வரல. பாப்பா மேலூர் நெம்மேலி காடு, மேலூர் அழகன் கவுன்சிக் நெம்மேலி காடு ஓமுடைய ஐயனார். வந்துருச்சு. நாட்டரசங்கோட்டை சிவபாலன் 100 ரூபாய். அப்படியே இருக்கட்டும்.
பாருங்க, பந்தயத்தை பாருங்க, ஓரமா நின்று பாருங்க. செந்தில், அது ரோடுக்குள்ள போயிட்டு அப்புறமா இது பண்ணு. உள்ள போ, உள்ளே போயிரு. நீ போட்டு உள்ளே போயிரு. கூட போயிரு, உள்ள போயிரு. அண்ணே, எல்லாம் ரெடியா? ஆ, ஆட்டு ஆட்டு. வா, போடு போடு. 1 2 3. பாரு பாரு,
அப்படியே போ, அப்படியே போ. வந்தது வந்தது. முதலாவதாக தஞ்சை மாவட்டம் ஓமுடைய ஐயனார் நெம்மேலி காடு மேலூர் அழகன் கௌசிக்கு முதலாவதாக. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோம்பை காளிதாஸ் கீரனூர் ஊராட்சி மன்ற தலைவர் வீர செந்திலா கௌசல்யா வீர செந்திலா மேலூர் அழகன் கௌசிகா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இந்தியா தெய்வமா கீரனூர் ஊராட்சி மன்ற தலைவரா கோம்பை காளிதாஸ் முதலாவதாக. கோம்பை காளிதாஸ் கீரனூர் ஊராட்சி மன்ற தலைவர் கௌசல்யா வீரசந்தில் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் நெம்மேலிக்காடு. அப்படியே போட்டுவா, அப்படியே மெல்ல மெல்ல மெல்ல. புதுக்கோட்டை மாவட்டம் அது. புதுக்கோட்டை மாவட்டம் நெம்மேலிக்காடு, மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக்கு இரண்டாவதாக. பட்டாயமுறை ஐயனார் மூன்றாவதாக. நாட்டரசன் கோட்டாய் பழனி நினைவாக தஸ்வன் RSK அழகு பிள்ளை ரைசன் ரெண்டு வருதுடா. சிவமா பாபுவா முருகனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ரோடு முழுவதும் வண்டிகளாக ஒன்றின் ஒன்றல்ல இரண்டு. தங்கப்பிள்ளையோட அன்பாஜினா கேளுங்க, வாங்க. 16 வண்டிகள், 16 வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள். மெல்ல போ, நீ டூ வீலர் போ, மெல்ல போ. கடுமையான போராட்டத்தில் முதலாவதாக கோம்பாய், கோம்பாய் தேனி மாவட்டம் கோம்பை காளிதாஸ் கீரனூர் ஊராட்சி மன்ற தலைவர் கௌசல்யா வீரசேகர் மேலூர் அழகன் கௌசிக்கு புதுக்கோட்டை மாவட்டம் ஓமுடைய ஐயனார் இரண்டாவதாக. மூன்றாவதாக சுண்ணாம்பூர் குட்டி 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 சுண்ணாம்பூர் குட்டி நாட்டரசன் கோட்டை காவல்துறை பழனி மூன்றாவதாக. நான்காவதாக வட்டாயமுடைய ஐயனார் காலக்கண்மாய், காலக்கண்மாய் கீழ பூவந்தி முனியசாமி இணைப்பு நான்காவதாக. ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். 8 வண்டி ஐயா, 8 வண்டி வந்தது. அன்பா சொல்லுங்க, வாங்க. ஏறி வாசியா மரியாதை அரசு பண்றது.
அஸ்வந்த் முதலாவதாக ஓட்டுநர் பழனி. அப்படியே போ, அப்படியே போ, நிதானமா போயா, அப்படியே நிதானமா போ. கூத்தாலூர் இணைந்த ஆறாவதாக வேலூர் அழகன் கௌசிக். ஐந்தாவதாக கம்பம் அழகு. போராட்டம், கடுமையான போராட்டம். கோட்டை காலிலோக்கம் டாக்டர் ரத்தம் கோட்டை காவல்துறை எதிராக கஷ்டம்தான். மணியா தெய்வமா? கடுமையான போராட்டம். விட்ட இடத்துல இருந்து தெய்வா வரவேங்க, தெய்வா காரு கார் கார் காரு எதுக்கு காரு பாப்பா வா, வெளியே வந்தது. ஆமா ஆமா, ஆரம்பி அளவு இல்லைங்க. காவல்துறை கொஞ்சம் தட்டி விடுங்க சார், தட்டி விடுங்க, அவங்கள போய் தட்டி விடுங்க போட்டா. சரி, கூடலூர் எஸ் சரவணன் எத்தனாவது? கடுமையான போடு போடு போ போ, முன்னாடி போ, மெல்ல போ, பாப்பளுக்கு மெல்ல போ சொல்றேன். ஒரு நிமிஷம் மெல்ல போ, அப்படியே மெல்ல போயிட்டு அப்படியே ஓட்டிக்கலாம். போ போயா, போட்டுப்பா போட்டுப்பா, வேன் போட்டா. சொல்லிக்கிறோம் சொல்லிக்கிறோம். கடுமையான போராட்டம், விட்ட இடத்துல இருந்து கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இந்த நேரத்தில் தாசா நான் கர்ரசங்கோட்டை பழனி நினைவாக தஸ்வந்தா, டாக்டர் குட்டியா தெய்வம். அப்படியே மண்ணு மண்ணு கொட்டி கிடக்கு, வலது பக்கம் மணல் கொட்டி கிடக்கு தெய்வம், மணலும் ஜல்லி கொட்டி கிடக்கு தெய்வம். பாத்துக்க, ரோட்டாளியல் கவனத்திற்கு மணல் ஜல்லிப்பா. சின்ன ஞாபகம் இருக்கியா? முன்னாள் பந்தய மாட்டின் உரிமையாளர் சுண்ணாம்பூர். முதலாவதாக சுண்ணாம்பூர் மாடுகாரன் சொல்லி.
ஓகே.
ஆத்தாடி.
முதலாவதாக நாட்டரசன் கோட்டை பழனி நினைவாக தஸ்வா சுண்ணாம்பூர் குத்து. இரண்டாவதாக கோம்பை காளிதாஸ்.
சரி பார்த்து.
கூடலூர் எஸ் எஸ் சரவணன், எஸ் எஸ் சரவணன், எஸ் எஸ் சரவணன். மெல்ல போ, மெல்ல போ, பைக் வேகத்துல வரல, மெல்ல போ, மெல்ல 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 மெல்ல. கடுமையான போராட்டம். நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலில் கொண்டு முதலாவதாக வருவீங்களா இல்லையா? எத்தனை போய் இருக்குது? வாங்கயா. வாப்பா வாப்பா வாப்பா. கமிட்டியா இருந்தாலும் வந்துரு. நம்ம நிலைமை வந்து நம்மளே டூ வீலர் வரக்கூடாது. வா. முதலாவதாக எஸ் எஸ் சரவணன், கூடலூர், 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 தேனி மாவட்டம் கூடலூர். ஓட்டி வருகின்ற சாரதி பூஞ்சானம் கண்ணு. இரண்டாவதாக ஆளு கூட்டமா இருக்கிறதுல சொல்லிக்கிறப்பா. மாடு பெரிய மாடு. பெரிய மாடு. சிறப்பு மாவட்டத்துக்கு கொண்டிருக்கிறார். மாட்டின் உரிமையாளர் சின்ன நினைவாக. பெரிய மாடு போடுவா, போட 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 போட.
முதலாவதாக கூடலூர், தேனி மாவட்டம் கூடலூர் எஸ் எஸ் சரவணன், எஸ் எஸ் சரவணன், எஸ் எஸ் சரவணன். ஓட்டி வருகின்ற சாரதி சூதானம் கடி, சூதானம் கடி. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை காவல்துறை பல்லண்டி நினைவாக தஸ்வான், தஸ்வான், தஸ்வான். சுண்ணாம்பூர் கொட்டி கொட்டி. முன்னாடி முன்னாடி வரக்கூடாது. டூலர் முன்னாடி வர டூலர் போப்பா, போயிட்டு. மூன்றாவதாக கோம்பை காளிதாஸ், கோம்பை காளிதாஸ், கோம்பை காளிதாஸ். கடுமையான போட்டியின் நான்காவதாக மேலூர் அழகன் கௌசிக், மேலூர் அழகன் கௌசிக், புதுக்கோட்டை மாவட்டம். அப்படியே போ, அப்படியே போ, நீ வேசல அப்படியே போ. புதுக்கோட்டை மாவட்டம் ஓமுடைய ஐயனார், செம்மொழி செம்மொழி காடு ஓமுடைய ஐயனார், மேலூர் அழகன் கௌசிக் இணைந்து நான்காவதாக. ஐந்தாவதாக ரைசன் கம்பம் அழகு பிள்ளை, ரைசன் அழகு பிள்ளை ஐந்தாவதாக. ஐந்து வண்டிகள் தனியா. முதலாவதாக கூடலூர், கூடலூர் எஸ் எஸ் சரவணன், எஸ் எஸ் சரவணன், கூடலூர். ஓட்டி வருகின்ற சாரதி கனி. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டாய் காவல்துறை பல்லாண்டி நினைவாக தஸ்வாந்தி சுண்ணாம்பு. ஊட்டாளியர் கவனத்திற்கு வலது பக்கம் சல்லி கல்லு மணி மணி தெய்வா கணேஷ். உங்க இடது பக்கம் ஜல்லி கல்லு, ஜல்லி கல்லு, ஜல்லி கல்லு நூஞ்சிருக்கு பாத்தீங்க. அடுத்து இன்னொரு இடத்துல இருக்கு, அடுத்து இன்னொரு இடத்துல இருக்கு. சுண்ணாம்பூரின் முன்னாள் பந்தய மாட்டின் உரிமையாளர் சின்னப்போ சின்னப்போ நினைவாக நடத்தப்படும் முதலாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். இந்த பந்தயத்தை வெகு சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டு மெல்லவே போட்டா மெல்லவே போ நடத்தி கொண்டிருப்பவர் கீரனூர் சுண்ணாம்பூர் ஊராட்சி மன்ற தலைவர் கௌசல்யா வீரசாந்தன், கௌசல்யா வீரசாந்தன். முதலாவதாக எஸ் எஸ் சரவணூர் கூடலூர். முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கனி பூசானா. ஸ்லோ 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 ஸ்லோ, மெல்ல போப்பா, மெல்ல மெல்ல போப்பா, மெல்ல போ. இரண்டாவதாக நாட்டரசன் கோட்டை காவல்துறை பல்லவி நினைவாக தாஸ்வான் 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 சுண்ணாம்பூர் குட்டு குட்டு.
இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மணி. கடுமையான போராட்டத்தில் முதலாவதாக சுண்ணாம்பூர் குத்து நாட்டரசங்கோட்டை காவல்துறை நினைவாக தஸ்வான் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் எஸ் எஸ் சரவணார். மூன்றாவதாக கோம்பை காளிதாஸ் தேனி மாவட்டம் கோம்பை கீரனூர் ஊராட்சி மன்ற தலைவர் கௌசல்யா வீரச்சந்திரா. மூன்றாவதாக மூன்றாவதாக வந்து பிடிக்கிறீங்களே, உங்க தடங்கி நானும் வந்து கொஞ்சம் பிடிக்கிற எல்லாம் வைங்களா தள்ளி போங்கடா. அதாவது 150 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டருக்கு வந்து ஒரு மாடு ஓட்டிக்கிட்டு இருக்கா, டூ போட்டு மாட்டி கிடக்குறியா? இந்த அப்படி மாடு மூணாவது ஆயிடுச்சு. ஏன் அப்படி பண்ணி தொலைக்கிறியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவதாக வேலூர் அழகன் கவுசிக்கு நெம்மேலிக்காடு ஜாயிண்ட் நெம்மேலிக்காடு ஓமுனை ஐயனாரா எஸ் எஸ் சரவணன் கூடலூரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே தக்கம் வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட நாட்டரசங்கோட்டை காவல்துறை பழனி நினைவாக தசன்.
கடுமையான போராட்டம். சுண்ணாம்பூர் குட்டியா, கீரனூர் ஊராட்சி மன்ற தலைவர் கௌசல்யா வீரசெந்தில் காளிதாசா, 18ஆம் குழி மணியா, தெய்வம் கே கே பட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது இரண்டாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோம்பை காளிதாஸ். போடுங்க சார் அவரை. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக இணைந்த கோம்பை இணைந்த, மூன்றாவதாக மேலூர் நெம்மேலிக்காடு இணைந்த, நான்காவதாக கூடலூர் எஸ் எஸ் சரவணன். எங்க முடிக்க போறிய மறிக்காம விரசு பண்ற ஓட்டலாம். சுண்ணாம்பூர் முன்னாள் பந்தய மாட்டின் உரிமையாளர் சின்னப்ப சின்னப்ப நினைவாக முதலாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். சுலாப்பா சுலாப்பா எங்க வந்துருச்சு? நீ வேகமா ஓட்டக்கூடாது, மாட்டுக்காரங்க ஓட்டுவாங்க. நீ மெல்ல ஓட்டு. இந்த பாம்பை கீரனூர் ஊராட்சி மன்றத்தில் மெல்லப்போ மெல்லப்போ மணி சகல போறாரு, மை கேட்க என்றார். சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் ஓட்டார். மறிக்காம வெரசு மட்டும் ஓட்டணும், மறிக்காம வெரசு மட்டும் ஓட்டணும். கேமரால இருக்கிய மூணு கேமரா கவர் ஆகிட்டு இருக்கு. மறிக்காம வெரசு மட்டும் ஓட்டுங்க. வலமேச ஆட்டோ மணி தெய்வம் மலவேச ஆட்டோ. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே தக்கவைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் நாட்டரசன் வேண்டாம். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். காவல்துறை பழனி நினைவாக பழனி நினைவாக தஸ்வான் சுண்ணாம்பூர் குட்டி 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 முதலாவதாக. இரண்டாவதாக கோம்பை காளிதாஸ், கோம்பை காளிதாஸ். ஏ கோடு முடிக்கல, இந்த வா வா வா, இந்த கோடு முடிக்கல, ஓடியா வா வா, ஓடியா ஓடியா ஓடியா.